ஊரையெல்லாம் சுத்தி வந்து உமுகத்தை பார்க்க வந்தேன். அம்மாவே முத்துமாரி அம்மாவே, அம்மாவே முத்துமாரி அம்மாவே. ஓடக்கர மண்ணெடுத்து கோபுரம் செய்து வந்தேன். ஊரையெல்லாம் சுத்தி வந்து உமுகத்தை பார்க்க வந்தேன். அம்மாவே முத்துமாரி அம்மாவே, அம்மாவே முத்துமாரி அம்மாவே. கல்லோ கத்திலையோ கலியுகத்தில் அம்மாடி தெய்வமானா. கல்லோ கத்திலையோ கலியுகத்தில் அம்மாடி தெய்வமானா. கல்லாக மாறக்கூடாதா, மலமலரை நாடக்கூடாதா? கல்லாக மாறக்கூடாதா, மலமலரை நாடக்கூடாதா? ஓடக்கர மண்ணெடுத்து கோபுரம் செய்து வந்தேன். உலகெல்லாம் சுத்தி வந்து முகத்தை பார்க்க வந்தேன். அம்மாவே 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 முத்துமாரி அம்மாவே.
அரே ஈசா, என்ன ஒரு ஆணவம் உனக்கு, என்ன ஒரு அகம்பாவம் உனக்கு! எவனோ ஒருவன், அரே ஈசா, எவனோ ஒருவன் வரத்தை கேட்டான் என்று சக்தியே உனது மனைவிக்கு கர்ப்பமாக வர வேண்டும் என்று வரத்தை கொடுத்து விட்டாய் அல்லவா? அடே, நான் யார்? நான் எப்பேற்பட்டவர்? காசியிலே காமாட்சி, மதுரையிலே மீனாட்சி, காசியிலே விசாலாட்சி, மேல் மருவத்தூரிலே ஆதிபராசக்தி, மேல் மலையனூரிலே அங்காள பரமேஸ்வரி. இப்பேற்பட்ட நாமங்கள் கொண்ட நான் எதற்காக இந்த கருமையான முகம்? எதற்காக இந்த கோழி முட்டை கண்கள்? எதற்காக இந்த கோடாரி பற்கள்? ஆ ஆ, எனது உடலெல்லாம் எரிகிறது, எனது ரத்தமெல்லாம் சுண்டுகிறது, உடலெல்லாம் எரியுதடா. பேதை நானோ என்ன செய்வேன்?
வேதையால் நான் என்ன செய்வேன்?
என் நரம்பெல்லாம் எரியுதடா, பேதை நானோ என்ன செய்வேன்? ஆனா என்னை இந்த நிலைக்கு ஆளாக்கியவர் யார்? கனகவல்லி நாட்டை ஆண்டு வரக்கூடிய கனகவல்லியின் வயிற்றிலே எனது சிவன் கொடுத்த வரத்தின் பிரகாரம் கருவாக தங்கி பத்து மாத காலம் அந்த கருவிலே பிரவேசித்து வெளிவரும் முன்பே தாசியின் கொடுமையினால் அழிக்கப்பட்ட கரு கருவாகப்பட்டது மாறி கருவாகப்பட்டது மாறி கருமாரியாக உருவெடுத்து வந்திருக்கிறது. அப்படி இருக்க என்னை இந்த நிலைக்கு ஆளாக்கிய அந்த தாசி எங்கே? அந்த வேசி எங்கே? அடியே தாசியே,
ஏடா பையா, டேய். பையா, என்னடா ஏதோ பொக்கல உட்காந்து கேக்குது?
ஓய், ஆமா ஏக்கா,
நம்ம வீட்டுக்கு டெய்லி ஆம்பளைங்க தானே வருவாங்க.
ஆ ஆமா, ஆம்பளைங்க வருவானுங்க, உனக்கு ரெண்டு வைப்பானுங்க, அப்படியே போயின்னே இருப்பானுங்க.
இப்ப எப்படி அதுக்கிட்ட வந்துக்கிற?
ஏய் வாடி வா, வாடி
சேஃப்டியா?
பையா
அவ அம்மா ஒரு மரியாதை கூப்பிட்ற அவரை, அது என் கரிமூஞ்சி சக்கா.
வா. ஏய் ஏய்
ஏய் அக்கா, நீ முன்னாடி நில்லு, நான் பாத்துக்கிறேன்.
என்னடா?
மீதி
டேய், நீ முன்னாடி வாடா.
நீ முன்னாடி நில்லு, நான் பாத்துக்கிறேன்.
சரிடா. ஓய்,
தாத்தா தாத்தா வராதுல ஏத்தி.
ஏய் அடியே தாசி, அடியே வேசி, ஏய்
ஏய் ஏய் கத்தாத, அடி கீசிரும் வந்தனா மேல.
என்னையா? டேய்
என்ன என்ன என்னடா அப்படி வந்துக்கிற? என்ன
இங்க வா, வாத்தா போடு. ஏய், வந்தது வந்த ஒரு அழகா வந்திருந்தா கூட உன்னை நாலு பேர்கிட்ட விட்டு காசு சம்பாதி.
ஏய்
ஏய் ஏய், நீ பயப்படுறதுக்காக யாருக்கா? போடி தேவடியா, போடி உள்ள.
ஏய்
பையா டேய், எதுக்குடா கூட இருக்கிற? நான் தாள எடுத்த பையா, எதுக்குடா எங்க தாக்கா இருக்கிற?
எப்படியா பையா, எல்லாருக்கும் சாவு வருது, உனக்கு வரைய மாட்டு போரு.
தம்பியே, ஏய், இந்த தேவடி ஆள் வச்சுக்கிற பாருங்கடா எப்பா.
கிளம்பு உனக்கு. ஏய் எப்படியா முண்டா?
ஏய் தாசி,
என்னடா
ஐ என்னடி உனக்கு பேசி தானே
எப்படினாலும் மேல வரணும்ல, அப்ப பாத்துக்கலாம்.
மேல மேல வரும்போது உன்னை சொல்லிட்டு சொல்லிட்டு போயிட்டு ஏக்கா, நீ
முதல் வா.
என்னடா?
தைரியமா முன்னாடி சரிடா. என்னால ஓட முடியல, காலுமே பண்ணாத. அங்கே நின்று பேசி இருந்தாலும். ஏய்
ஏய், நான் யார் என்று தெரியவில்லையா? நான் யார் என்று தெரியவில்லையா? அடியே,
ஏய் ஏய்டா, நீ யாருன்னு தெரிஞ்சுக்கிட்டு
மூத்திரம்
சத்தம் போடாத, சத்தம் போடாத, சத்தம் போடாத. நீ யாரு தெரிஞ்சுக்கிட்டு நீ முதலமைச்சரா நீ?
ஏய், மு க ஸ்டாலினுக்கும் முதலமைச்சரையும் படைச்ச வேலையே நான் தான்டா.
அப்படியா?
ஆமாண்டா.
சரி, நீ யாருன்னு சொன்ன?
நான் யாரும் தெரியலையா?
யாரு?
அடே, கனகவல்லி தெரியுமாடா?
ஆ ஆ ஆமா
கனகவல்லி, கனகபுரி நாட்டை ஆண்டு வரக்கூடிய கனகவல்லி தெரியுமா?
தெரியும்.
அந்த கனகவல்லி எப்படி இருந்தா?
அவ எப்படி இந்த நல்லா அழகா பொத்தும் கோழியுமா மத்து மந்தாரமா பொத்தும் கோழியுமா மத்து மந்தாரமா தான் இருந்தா.
ஏய், அவள் நிறைமாத கர்ப்பிணியா இருந்தாளா?
ஆமா, கர்ப்ப கோணியா இருந்தா.
ஏய், கர்ப்ப கூடி கிடையாது, கர்ப்பிணி.
ஆ கர்ப்பமா? ஆமா, கர்ப்பமா இருந்தா.
அவள் வயிற்றிலே இருந்த கருவை நான் தான்டா.
என்ன சொல்ற?
ஆமாண்டா.
ஆதார் கார்டு காட்டு. ஆதார் கார்டு காட்டான். அப்புறம் உன் பேர் என்ன?
என் பேரா? நான் யார் தெரியுமா?
யார்?
நான் தான்டா கருமாரி.
ஆ, ரேஷன் கார்டு காட்டு.
ஆமா.
ரேஷன் கார்டு, ஆதார் கார்டெல்லாம் காட்டு.
ஏய், ஓடி போடுவா அப்புறம்.
கருமாரி நீ? ஆ ஏக்கா,
ஆமாண்டா.
என்னடா?
அந்த நம்ம நம்ம பொண்ணுமே ஒரு சக்காலத்தியா, அவ வகுத்துல இருந்து அவ அவ வகுத்துல இருந்து வெட்டி வெளியே வந்துக்கிறான்.
ஏய் அவளா கருமுத்த பண்ணவா? ஏய் அவ
போச்சு போச்சு, செருப்பு போச்சு.
ஏற முடியலடா அவரால, அங்க ஏற முடியலடா.
நரி
தலைவரே, இன்னொரு எகிரி குச்சிருப்போம் பார்த்தா.
நரி, செருப்பு போச்சு.
பையா, ஏய் இந்த கருமுத்த பொண்ணு, இந்த கருமுத்த பொண்ணு எதுக்கு வந்துக்கிறா?
ஆ ஆ ஆ எதுக்கு வந்துக்கிறா?
மாப்பிள்ளை கேட்டு வந்துக்கிறா பாருங்கடா. டேய்
அதுக்கெல்லாம் கோழி முட்டை கண்ணு. அவ கண்ணை பாரா, கோழி முட்டை கண்ணு, கோடாரி பல்லு, அவ மூஞ்சி அவளி மரம் முண்டை கண்ணு.
அண்ணா அண்ணா
ஏய்
இங்க பாருடா, என்ன மாதிரி அழகா வந்தா தானே மாப்பிள்ளை போவா.
ஆ ஆ நான் உன்னை பச்சை பச்சையா கேட்பான்.
இந்த மாதிரி அகோரமா இருக்கிற தேவடா கட்ட எந்த மாப்பிள்ளடா போவா? என்ன
உன் முன்னாடி நின்று அதெல்லாம் பேசு, நீ என்ன முன்னாடி விட்டு நீ பேசி பயமாகிற தேவையில்ல, நீ மட்டும் பேசிங்கிற.
பயமா இருக்குதுடா.
அப்புறம் நான் போறேன்ல சண்டைக்கு, உமா ஒன்று சொன்னா எனக்கு கோவம் வராது.
சரி போ,
ஆ நீ எங்கே இரு, நான் போய் அவளை அழிச்சிட்டு உன்னை வந்துட்டு போறேன்.
பத்திரமா போயிட்டு வா.
நீ அதுக்குன்னு அங்கே போக உட்காந்து ஏறிக்காத.
ஏய், வாடா வா வாடா.
ஏய் கை கொடு.
டேய்
ஏய் கத்தியா தூக்கு. எங்க அக்கா டான்ஸ் வராங்க. ஏய் இங்க வா, போய் போய் ஏறி தான் இதுவாக்குது, வா. அதை வாங்கி ஆசீர்வாதம் பண்ணி கொடு.
தம்பி நான் பத்திரமா போயிட்டு வா.
ஓ, நீ ஒன்றும் கவலைப்படாத.
சரிடா,
ஆனா என்ன அந்த கத்தி கொடுக்குற, இந்த கத்தி பச்சை பீய கூட மாட்டாது போலுக்குது. போய் போய் பொழக்கிறேன் பாருப்பா.
போயிட்டு வா சீக்கிரமா.
ஆனம்படி தலைவரே.